ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KM Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமரம் தென்னை மரத்துடன் கூடிய ஒரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்துலேருந்து பசுந்தனை போகிற ரூட்டில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 10.5 ஏக்கர். ஒரு ஏக்கர் 15 லட்சம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்தில் மோட்ரு பம்ப் செட் இருக்குது. நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய கிணறு இருக்குது. மொத்தம் 10.5 ஏக்கர், ஒரு ஏக்கர் 15 லட்சம் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிடணுன்னா நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.